Bakya குடும்பத்துக்கிட்ட நறுக்குன்னு கேட்ட Kamala, கோபியோட மனமாற்றம் பாவ Radhika அப்படிங்கிற மாதிரி இப்போ பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியாவோட வீட்டுக்கு போன ராதிகாவோட அம்மா கமலா மொத்த குடும்பத்தினரையே பயங்கரமாக திட்டுறாங்க. அதே நேரத்தில் கோபி செஞ்ச செயலால் Radhika பார்த்தீங்கன்னா இப்போ கடுமையான கோபத்திலையும் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் Iniya வீட்டில் வந்து திட்டிக்கிட்டு போனதை நினச்சி Radhika பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போது Iniya அண்ட் ஜெனியை கமலாவும் சேர்ந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கோபி வந்துட்டு அங்கே வராரு. கோபி கிட்ட Iniya வீட்டுக்கு வந்து ராதிகாவை திட்டதை பற்றி கமலா வந்துட்டு சொல்கிறாங்க. ராதிகாவை கல்யாணம் செஞ்சதால தான் உங்கள் குடும்பத்தோட நிம்மதி எல்லாமே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி Iniya வந்து திட்டிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கோபி, Iniya அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டா, அவ ஏதோ வருத்தத்தில் இருக்கா இந்த மாதிரி நினைக்கிறேன், அவகிட்ட பேசிட்டு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போறாரு கோபி. இதனால கமலா வந்துட்டு Radhika கிட்ட உனக்கு ஆறுதல் சொல்லாமலே அங்கே போறாரு பத்தியா கோபி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியாவோட வீட்டுக்கு போன கோபி Iniyaவோட பேசணும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக கேட்கிறாரு. ஈஸ்வரி கிட்டையும் பாக்கியா கிட்டையும் சொல்லிட்டு Iniyaவை கார்ல ஏத்திட்டு போறாரு கோபி. கமலா நேரா பாக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டு Iniya வீட்டுக்கு வந்து சொன்ன விஷயங்களை எல்லாமே சொல்றாங்க. Iniya கோபியோட வீட்டுக்கு போனது பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாததுனால பாக்கியா முதல்ல அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு ஈஸ்வரி, Iniya சொன்னதுல எந்த தப்பும் இல்லை, உன் பொண்ணை என் பையன் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எங்க குடும்பத்தோட நிம்மதியே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கு கமலா, நீங்க ஒரு பச்சோந்தி, அப்போ மகனே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ உங்களுடைய மகன் அப்படிங்கிற மாதிரி உறவு கொண்டாடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இதனால ஈஸ்வரி, நான் உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு முன்னாடி நீயா வெளியே போயிடு அப்படிங்கிற மாதிரி கமலாவை கோவப்பட்டு திட்டுறாங்க. அப்போ பாக்கியாவும் பிரச்சனை பண்ணாம வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த கமலா கிட்ட Radhika, கோபியை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, முதல்ல கல்யாணம் பண்ணியிருந்த ராஜேஷ் குடிச்சிட்டு தான் பிரச்சனை பண்ணனா, ஆனா இப்போ கோபியால எனக்கு தினம் தினம் பிரச்சனை தான், என்னால மயுமே இப்போ பாதிக்கப்படுறா, இனி நான் எதுலையுமே தலையிட போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி எழுந்து போறாங்க Radhika. கடைசியா கோபி Iniyaவை கார்ல கூட்டிக்கிட்டு போறாரு. அப்போ காலேஜ்ல அப்பாவும் அம்மாவும் சண்டை போட்ட வீடியோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே என்ன கிண்டல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி Iniya அழுகுறாங்க. அதுக்கு கோபி, நானும் அந்த நேரத்தில் அப்படி சண்டை போட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி Iniya கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதே போல் கோபி பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா மேலே கோவப்படுறதுல அர்த்தமே கிடையாது. Because பாக்கியாவை வேண்டான்னு சொல்லிட்டு கோபி தான் வந்துட்டு விட்டுட்டு போனார். ஸோ அவர் அவருக்கான தனியான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாரு. அவருடைய பிள்ளைகள் மீன் மனைவியை தான் விட்டுட்டு போனார். பிள்ளைகளை கூட அவர் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கவே இல்லை. பட் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்துட்டு ஒரே ஆளாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்த பாக்கியா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிற அளவுக்கு பயங்கரமாக டெவலப் ஆகியிருக்கிறாங்க. ஸோ கோபி பார்த்தீங்கன்னா பாக்யாவுக்காக இல்லை அப்படின்னாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பாக்யா வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நினச்சாச்சும் பாக்யாவை நிம்மதியாக இருக்க விடணும். பட் அதெல்லாத்தையும் விட்டுட்டு பாக்யாவை ஏதோ எதிரி போல நினச்சி பண்ணுறது எல்லாமே கோபியினுடைய அடிமுட்டாள்தனம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.